அன்பு தமிழஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம அதிசார குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். எப்போ பதினெட்டாம் தேதி பத்தாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதிசாரமாக மிதுனத்துலேருந்து கடகமனைக்கு வரார். ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு நின்றுட்டு போ நாற்பத்தெட்டு நாளைக்கு அந்த வீடு வந்து சம்மந்தப்படுது. நாற்பத்தி ஒன்பதாவது நாள் நாற்பத்தெட்டாவது நாள் நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் அஞ்சு மணி நினைக்கிறேன், மறுபடியும் வந்து மிதுனத்துக்கு போயிடுறார். இந்த நாற்பத்தெட்டு நாள் வந்து இந்த குரு பகவான் என்ன கொடுப்பார் அப்படின்னு வந்து பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இப்போ துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த அதிசார குரு பயிற்சி, இந்த குரு பகவான் அதிசாரத்தில் கடக வீட்டுக்குள் உள்நுழையும் இந்த குரு பகவான் எந்த விதமான நற்பலன்கள் மற்றும் பாதக பலன்களை உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னு வந்து பார்க்க போறோம். முதல்ல நற்பலன்களை பார்ப்போம். காணொலியின் கடைசீட்டில் பாதக பலன்கள் என்னென்ன கொடுக்கும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். காணொலியை முழுசா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். சரியா? காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் எப்பயும் சொல்றது தான், உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்குதல் மிக மிக அவசியம். ஏன் அப்படின்னா அந்த கிரகம்தான் உங்களுடைய அணுவணுவான செயல்பாட்டுக்களை தீர்மானம் செய்கிறது. உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் நடக்கும் சம்பவங்களை நிர்ணயம் செய்வது உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகம்தான். அதுதான் முடிவு பண்ணும். அந்த கிரகம் நன்மையானதாக யோகமானதாக உங்களுக்கு செயல்படும் பட்சத்தில் இந்த குரு பகவான் குரு பகவானால் விளையக்கூடிய பலன்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல விதமாக கிடைத்துவிடும். அந்த கிரகம் மிக மோசமானதாக இருந்து ஏற்கனவே நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த குரு பகவானால கிடைக்கக்கூடிய பலன்கள் எல்லாமே வீண் தான், உங்களுக்கு வந்து சேராது. இந்த கோச்சார பலன் அப்படிங்கிறதே வெறும் மூணு சதவீதம் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த குரு பகவானால் கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள் எல்லாம் நல்ல மாதிரி மாறணும் அப்படின்னா, இப்போ சொல்ல போற நற்பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்குதல் மிக மிக அவசியம். அப்போ இந்த குரு பகவான் என்ன பண்றாரு, பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போ வந்து கடகத்துக்குள்ள கால் வச்சிடறாரு. அப்போ வரும்போது ஒரு இருபத்தி நாலு நாளைக்கு வந்து உச்சத்தன்மையோட வரார். உச்சத்தை நோக்கி மிக சந்தோஷமா வரார். அங்க ஒரு விஷயம் வந்து நடக்குதுங்கிறத நீ வந்து புரிஞ்சுக்கணும். என்ன நடக்குது? அவர் அந்த இடத்துல தனித்து இருக்கிறார். மூலநூல் என்ன சொல்லுது? அந்தணன் தனித்து நின்றால் அபகீர்த்தி மெத்த உண்டுன்னா. அப்போ அந்த ஒன்பதாம் வீட்டுல இருந்து என்ன பண்றாரு, பத்தாம் வீட்டுக்குள்ள வராரு. தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானத்துக்குள்ள வராரு. அந்த நாற்பத்தெட்டு நாள் அங்கதான் வந்து அவருடைய பிரயத்தனம் எல்லாமே நாப் அந்த பத நாற்பத்தெட்டு நாளைக்கு பத்தாம் வீட்டுல தான். அப்ப அந்த இடம் என்ன இடம்? தொழில் ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், உச்சஸ்தானம். பத்தாம் இடம் உச்சஸ்தானம். தடை தாமதங்கள் தடங்கல்கள் அந்த உடைக்கிற ஸ்தானம் வந்து அதுதான்.
உனக்கு வந்து தொழில் மூலம் வருமானத்தை கொடுக்கறது, வேலை மூலமும் வருமானத்தை கொடுக்கறது, இது எல்லாமே அந்த பத்தாம் இடம் சம்மந்தப்படுது. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இடத்துல வந்து தனிச்சு தான் உள்ள வராரு. அப்போ அந்த நான் தனித்து நின்றால் அபகீர்த்தி மெத்த உண்டுன்னா. அப்போ வரும்போது அப்போ என்ன அர்த்தம்? உச்சமா சந்தோஷமா வராரு. அப்போ பலவானாக வருகிறார் உள்ள. அப்போ பலவானாக பிரச்சனைகளை கொடுப்பார். எப்படி? அருவாளை வச்சுக்கிட்டு உள்ள வரார். நான் இருபத்தி நாலு நாளைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அருவாளோட இருப்பாரு. இருபத்தி அஞ்சாவது நாள் என்ன பண்றாரு? வக்கரமாகி போயிடுறாரு. அப்போ வக்கரமாகும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா அருவாளை தூக்கி வீசிட்டு அங்கேயே படுத்துப்பார். அப்படியே பலன்கள் எல்லாம் மாறி போயிடும். நல்லது நடக்குமா? வாய்ப்பு இல்லை ராசா. ஏன்னா அந்த தனித்து நிற்கிறாரு, அவ்வளவுதான். அப்பையும் வாய்ப்பு உண்டா? வாய்ப்பு இல்லை. ஆனா பார்வை பலன் ஆகச்சிறந்த பலனை உங்களுக்கு கொடுக்கும். அப்போ அருமையான விஷயங்களை பார்வை பலன் வந்து கொடுத்துரும். இருக்கும் இடம் பால்படும். ஏன் அப்படின்னா அந்த பத்தாம் இடம் ஒரு இரிட்டேஷனை உருவாக்கும். மிகப்பெரிய வெயிட்டேஜ் குரு பகவான் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும் நீங்க வந்து. அப்ப அந்த இடம் வந்து பத்தாம் இடம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அந்த கெடுபலன்கள் நான் கடைசியில சொல்றேன், சரிங்களா? இப்போ காணொலிக்குள்ள போலாமா? இந்த துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த கோச்சாரத்தில் அதிசாரமாக கடக மனைக்குள் வரும் இந்த குரு பகவான் எந்த விதமான நற்பலன்களை கொடுப்பார் அப்படின்னா பாருங்க, ஆறாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையாக பார்வை செய்கிறார். ஆறாம் இடத்தை ஒருத்தர் பேசும் பொழுது, ஒரு மேடையில பேசும் பொழுது, ஒரு பிரசங்கத்துல பேசும் பொழுது சொல்றாரு, ஆறாம் நம்மளுக்கு இந்த திதி திதி சூனியத்திலலாம் நம்பிக்கை கிடையாது, ஓகேங்களா? ஆறாம் இடம் திதி சூனியத்துல மாட்டிக்கிச்சு. அப்ப இந்த ஆறாம் இடம் திதி சூனியத்துல மாட்டினதுனால கடன்ல தவிக்கிறான், செத்து போற நிலைமையில இருக்கிறான் அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. அது உண்மைதான், அது நடந்திருக்கு. அந்த மாதிரி விஷயத்த வந்து தவிக்கிறான், அந்த அளவுக்கு கடனாளி ஆயிட்டான் அப்படின்னு வந்து ப்ரிடிக்ஷன் வந்து கொடுக்குறாரு. ஒரு இடத்துல பேசும்போது ஆகச்சிறந்த குருவுக்கு ஈக்குவலா இருக்கார் அவரு. அவர் வந்து சொல்றார், ஆறாம் இடம் கெட்டு போச்சு அப்படின்றாரு. அப்போ இந்த ஆறாம் இடத்தை பார்வை செய்கிறார். அப்போ என்ன பண்ணுது? பார்க்கும் இடம் சுபத்துவப்படுகிறது. ஏனால் இந்த கோச்சார குரு அப்படிங்கிறவர் வந்து மிகப்பெரிய சுபர், சுபத்தன்மை வாய்ந்தவர். எந்த லக்னமா இருந்தாலும் சரி, ரிஷப லக்னத்துக்கு எட்டாம் அதிபதியா இருந்தாலும் சரி, கோச்சார குரு சுபத்துவமானவர். அப்ப அந்த ஆறாம் இடத்தை சுபத்துவப்படுத்துகிறார். அப்ப அந்த ஆறாம் இடத்தை சுபத்துவப்படுத்தும் பொழுது என்ன நடக்கும்? எதிரிகள் அழிந்து போவார்கள், எதிரிகள் இல்லாமல் போவார்கள். குரு பகவான் அங்க குரு பகவான் அப்படிங்கிறதுனால பேச்சுவார்த்தையில வந்து அவங்கள வந்து தட்டி தள்ளிட்டு போயிட்டே இருப்பீங்க. டே இப்படி தாண்டா படா அப்படின்னு போயிட்டே இருப்பீங்க. எதிரிகள் எல்லாம் ஓரங்கட்டி இருப்பீங்க. இதுதான் வந்து நடக்கும்.
சரி, கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும், வங்கி கடன் கிடைக்கும், கிரெடிட் கார்டு கிடைக்கும். ஏன்னா இவர் பணத்துக்கும் அதிபதி இல்லையா, அப்படி கூட எடுத்துக்கலாம். அதே மாதிரி சகல விதமான கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இது எந்த கேஸாக இருந்தாலும் சரி, எந்த கோர்ட்டாக இருந்தாலும் சரி, இது சார்ந்த சகல விதமான விஷயங்களும் வந்து, ஏன்னா அவரோட வீட்டையே அவர் பார்க்குறாருங்கிறத நம்ம வந்து மறந்துடக்கூடாது. மீன வீடு வந்து உங்களுக்கு ஆறாம் வீடாக இருக்கலாம். அந்த மீன வீட்டுக்கு அதிபதி யாருன்னா குரு பகவான். அப்போ அந்த இடத்த சுபத்துவப்படுத்துறாரு. கடன் அடையும், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, போட்டி பொறாமைகளில் வென்று காட்டுவீர்கள். அத்தை மாமன் வர்க்கத்தார் கருத்து வேறுபாடுகள் இருப்பின் சுபத்துவமாக மாறி சுமூகமாக இருக்க தொடங்குவீர்கள். அந்த ஆறாம் இடம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய போட்டி, மிகப்பெரிய போட்டி. அப்போ போராட்டம் அதுக்குள்ள இருக்கு. உங்களுடைய சகலவிதமான போராட்டமான முயற்சிகள் அனைத்தும் மிக சுலபமான முயற்சியாக அது வந்து சுலபமாக அடை அடைவதற்கு வழிவகுக்கும். ஆகச்சிறந்த போராட்டமாக உங்களது எல்லா போராட்டமும் மாறும். அப்போ அந்த முயற்சி, அந்த போராடி வெற்றி பெறுதல் அப்படிங்கிறது வந்து வெற்றி உறுதி அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கோங்க. அப்போ அந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து கை நீட்டி சம்பளம் வாங்குற இடம், ஆளடிமை அப்படின்னு வந்து மூலநூற்றில் வந்து சொல்லுது. சரி, பரவாயில்ல. அப்போ இதுல ரெண்டு விதம் இருக்கு. ஒருத்தர் வந்து பெரிய தொழில் பண்ணிட்டு இருக்காரு, நல்ல வேலையாட்கள் எனக்கு கிடைக்கல அப்படின்னா வேலையாட்கள், நல்ல வேலையாட்கள் கிடைப்பார்கள். நான் ஒரு இடத்துல வேலைக்கு போறேன், அந்த ஊதிய உயர்வு எனக்கு கம்மியா இருக்கு, கண்டிப்பா ஊதிய உயர்வு நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. இல்லை எனக்கு வேலையே கிடைக்கல, வெளிநாடும் சரி உள்நாடும் சரி, தனியார் வேலையும் சரி அரசாங்க வேலையும் சரி, எனக்கு வேலையே கிடைக்கல அப்படின்னா இந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள அந்த பார்வை என்ன பண்ணுன்னா ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டுட்டு போயிடும். உங்களுக்கு வழி காமிச்சு விட்டு போகும். வேலை கிடைக்கிறதுக்கு என்ன வழியோ அதை வந்து பண்ணி விட்டு போயிடும். இந்த நாற்பத்தெட்டு நாளில் வேலை கிடைக்கிறதுக்கு என்ன தடையா இருக்கோ அந்த தடையை வந்து உடச்சி விட்டு போயிடும். அவ்வளோ வந்து சுபத்துவமாக அந்த இடம் வந்து மாறுது. ஆறாம் இடம் என்பது கடன், நோய், எதிரி. அப்போ கடன் சார்ந்த விஷயங்கள் அடைபடுதா? நோய் சார்ந்த விஷயங்களில் நல்ல தீர்வு கிடைக்குமா? நோயில அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த நாற்பத்தெட்டு நாளில் தான் நல்ல மருந்தே உங்களுக்கு கிடைக்கும், நல்ல வைத்தியமே உங்களுக்கு அப்பதான் கிடைக்கும். ஆக நோய் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு தெளிவு கிடைக்கும். அதே மாதிரி எது எடுத்தாலும் தடங்கள், எது எடுத்தாலும் தாமதம், ஒரு வர வேண்டிய பணம் வரதில்லை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நல்ல விதமாக மாறும். ஒன்பதாம் பாவத்தை வந்து ஒன்பதாம் பார்வையாக ஆறாம் இடத்தை அவரோட வீட்டையே பார்வை செய்யும் பொழுது அப்போ ஆகச்சிறந்த முறையில் அந்த ஆறாம் இட காரகங்கள் உங்களுக்கு நன்மையாக வந்து சேரும் என்பதை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். ஆறாம் இட காரகம்லாம் இவ்வளவு சொன்னோமா? அடுத்து என்ன பண்றாரு, நாலாம் வீட்டை பார்க்கிறார். நான்காம் வீட்டை பார்க்கிறார். அவர் யார் அப்படின்னா மூணாம் வீட்டுக்கு அதிபதி, ஆறாம் இடத்துக்கு அதிபதி. அப்போ இந்த நல்லா புரிஞ்சுக்கோங்க, வீடு சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள், வீட்டிலிருந்து செய்யும் தொழில் சார்ந்த விஷயங்கள், விவசாயம் சார்ந்த விஷயங்கள், இதுல ஏதாவது கடன் பட்டுட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் அடைச்சிருவீங்க.
எப்படி இன்னொரு வாட்டி மறுபடியும் ரீப்ளே போட்டு பார்த்துக்கோங்க. அப்படி தட்டினீங்கன்னா ஒரு பத்து செகண்ட் ஓடும் இல்லையா, மறுபடியும் ரீப்ளே போட்டு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அப்போ நான் அந்த நாலாம் இடத்துல சார்ந்த அந்த வீ இன்னும் அப்புறம் இன்னும் சொல்ல போனால் வீடு சார்ந்த, வண்டி வாகனம் சார்ந்த, விவசாயம் சார்ந்த, வீட்டிலிருந்து செய்யும் தொழில் சார்ந்த எதிரிகள் முழுமுற்றாக அழிந்து போவார்கள். நிறைய பேருக்கு இந்த பிளாட்டு போட்டு விற்கிறாங்க இல்லையா, அதுல எல்லாம் சுபத்துவமாக மாறும். அதாவது மூன்றாம் இடமும் அந்த பிளாட்டு போட்டு விற்கிறது, வீடு கட்டி கொடுத்து விற்கிறது, இது மாதிரி வேலை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு மிகச்சிறந்த முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நல்ல தகவல் வீடு சார்ந்த, வண்டி வாகனம் சார்ந்த, விவசாயம் சார்ந்த, சொத்து சார்ந்த, அசையும் அசையா சொத்து சார்ந்த விஷயங்கள்ல நல்ல தகவல் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த டைம் வந்து கிடைச்சிடும். இவ்வளோ விஷயங்களுக்கு வந்து வழிவிடுது. வீடு கட்டுறதுக்கு கடன் கிடைக்கும், வங்கி கடன் கிடைக்கும், வண்டி வாகனம் வாங்குறதுக்கு வங்கி கடன் கிடைக்கும். சில பேருக்கு கிரெடிட் கார்டு, அது ஆறாம் இடம் பார்க்கறதுனால கிரெடிட் கார்டும் கிடைக்கும். இன்னொரு விஷயம் விட்டுட்டோம் நம்ம வந்து, இந்த போட்டித் தேர்வு, எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வில் நீங்கள் வெற்றி கொள்ள வாய்ப்பை வந்து அருளும் ஆறாம் இட காரகம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. நாலாம் இடத்தையும் பார்க்குறாரு. சகல விதமான வீடு சார்ந்த வம்பு வழக்குகள், வண்டி வாகனம் சார்ந்த வம்பு வழக்குகள், இல்லை இந்த விவசாய நிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டிக்கிட்டே உள்ள வந்துட்டான், அது சார்ந்த கோர்ட்டு கேஸு வெட்டிக்கிட்டே உள்ள வந்துட்டான், இல்லை பேப்பர்ஸில் வந்து மாற்றி விட்டான், வீடு சார்ந்த பேப்பர்ஸு, நிலம் சார்ந்த பத்திரங்கள், பதிவுகள், ஒப்பந்தங்கள், இது சார்ந்த சிக்கல்கள் இருப்பின் உடைப்பட்டு போகும். அம்மாவோட கடன் அடைத்து தள்ளுவீர்கள். அம்மாவோட கர்ம கடன் இருந்தாலும் தீரும் உங்களுக்கு. அப்புறம் இந்த அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் இடம் அப்படிங்கிறது வந்து கர்ப்பதானம். நான்காம் இடம் கர்ப்பதானம். அப்போ மூணாம் இடம் முயற்சி. அப்போ குழந்தை சார்ந்த முயற்சி மிக பலமானதாக உங்ககிட்ட இருக்கும். ஏன்னா மூணாம் வீட்டுக்கு அதிபதி அவர், அவர் நாலாம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப அந்த இடம் கர்ப்பதானம். அப்ப குழந்தைக்கு யார் யாரெல்லாம் இல்லையோ அவங்களுடைய முயற்சி பலிதமாகும். அப்படியும் ஒரு கணக்கு வந்து உண்டு. அப்புறம் ஆகச்சிறந்த வித்தைத்தனம் அந்த நான்காம் இடம். அப்போ உங்களுடைய முயற்சியால் சகலவிதமான விஷயங்களிலும் வெற்றி கொள்ள ஒரு வாய்ப்பை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அப்படியே வந்தீங்கன்னா ஏழாம் பார்வையா நாலாம் இடத்தை பார்க்கிறாரா? அப்படியே வந்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். ரெண்டாம் வீடு என்னது? விருச்சிகம். அந்த வீட்டை வந்து பார்க்கிறார். ரெண்டாம் இடம் என்னது? தனம், வாக்கு, குடும்பம். தனம், வாக்கு, குடும்பம். அப்போ ரெண்டாம் இடத்தை மூணாம் அதிபதி பார்க்கிறார். குடும்பம் சார்ந்து எதிர்பார்த்த நல்ல தகவல் வந்து சேரும். திருமண தடை சார்ந்த விஷயங்கள்ல நீங்க எதிர்பார்த்த விதமாக நன்மையாக நிறைய விஷயங்கள் நடந்தேறும். அதே மாதிரி குடும்ப வருமானம், உழைப்பு சார்ந்து குடும்ப வருமானம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எப்படின்னா ஆறாம் இடம் வேலை. அப்போ ஊதிய உயர்வு நிச்சயமாக உண்டு. அதனால் குடும்ப வருமானம் பன்மடங்கு பெருகும்.
நார்மலாவே குரு பகவான் சுபத்துவமான ஆளு. அப்போ குடும்பம் சார்ந்த சிக்கல்களும் உடைபடும். குடும்பம் சார்ந்து ஏதாவது கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு ஏதாவது இருந்தா கூட அதுவும் வந்து தீரும். கணவன் மனைவிக்குள்ள பிரிவினைகள் இருக்கும் பட்சத்தில், திருமண சண்டைகள் இருக்கும் பட்சத்தில் அதுவும் வந்து தீரும். இப்படி கூட எடுத்துக்கலாங்க. டைவர்ஸ் வேணும்னு யாராவது காத்துட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு கூட டைவர்ஸ் வந்து கிடைச்சிரும். கணவன் மனைவிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் இருப்பின் அதுவும் வந்து கணவன் மனைவின்னு எடுத்துக்கிறது குடும்பம் சார்ந்த விஷயங்கள், குழந்தை குட்டி, அப்பா அம்மா, மனைவி, இந்த சார்ந்த கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகளும் சரி, குடும்ப கருத்து வேறுபாடுகள் இருக்கும் பட்சத்திலும் கூட சரி, அது எல்லாமே கலைந்தொழிக்கப்படும். கண், காது, மூக்கு, வாய், பல், நாக்கு இது சார்ந்த ரோகங்கள் இருப்பின், நோய்கள் இருப்பின் நிச்சயமாக உங்களை விட்டு விலகும். அதே மாதிரி முகக்கலை வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ கடாட்சமாக திகழும். குரு பகவான் ஆகச்சிறந்த ஒழுக்கம், மிகச்சிறந்த ஒழுக்கம், தான தர்மம் அப்படிங்கிற பட்சத்துல தெய்வாதீனமாக உங்க முகத்தை பார்த்தாலே தெய்வாதீனமாக இருக்கும் அளவுக்கு உங்களுக்கு அந்த நாற்பத்தெட்டு நாளைக்கு அருமையா பண்ணி விட்டு போகும். அதே மாதிரி ஆகச்சிறந்த குடும்ப வருமானம், குடும்பம் வந்து விருத்தியாகும். பேசுற பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா மிக ஞானித்தனமாக இருக்கும். இந்த நாற்பத்தெட்டு நாள்ல ஏதாவது பேசி பேசியே சகல விதமான தத்துவங்களையும் பொழிந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னா சாதிச்சிருவீங்க அப்படிங்கிற அளவுக்கு அந்த இடம் வந்து கொடுக்குது. குடும்பத்துல வந்து உங்களுடைய கை வந்து ஓங்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய பேச்சுக்கு சகல விதமான குடும்ப உறுப்பினர்களும் கட்டுப்படுவார்கள் என்பதையும் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். ஒரு சில பேருக்கு கண்ணாடி மாற்ற மாதிரி கூட இருக்கலாம். அது வந்து ஒரு சொல்யூஷன் தானே அது. அதாவது குரு வந்து ஒரு சொல்யூஷனுங்க. அந்த இடத்த வந்து விருத்தி பண்ணுவார், சுபத்துவமா அருமையா விருத்தி பண்ணுவார். அப்பேற்பட்ட நிலைமையை வந்து அந்த இடம் ரெண்டாம் இடம் வந்து கொடுக்குது. அதே மாதிரி பேசி பேசிய எல்லா விஷயத்திலையும் சாதனை படைப்பீங்க. திருமண தடை இருப்பின் இந்த இடத்துல உடைக்கப்படும். அப்போ திருமணம் சார்ந்த விஷயங்களிலும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு வந்து திருமணம் ஆகிறதுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த இரண்டாம் இடம் என்பது குடும்ப உறுப்பினர்கள் இல்லைங்களா? அப்போ அந்த குடும்ப உறுப்பினர்களும் அதிகமாகறதுக்கு வாய்ப்பு உண்டு. எப்படி நாலாம் இடம் சம்பந்தப்படும் பொழுது அந்த கர்ப்பதானம் நம்ம வந்து அருளப்பட்டிருக்கிறது. அப்போ குடும்பம், அந்த வீடு, அந்த வீட்டில் வந்து உறுப்பினர்கள் வந்து அதிகமாகறதுக்கு வாய்ப்பு உண்டு. எப்படி உறுப்பினர்கள் ஆவாங்க? ஒன்று மகன் பிறக்கணும், மகள் பிறக்கணும், இல்லைன்னா மருமகன் வரணும், இல்லைன்னா மருமகள் வரணும். இதற்கான வாய்ப்பையும் அந்த இடம் வந்து உருவாக்கி கொடுக்குது. இவ்வளவு விஷயங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த குரு பகவான் அதிசார பயிற்சியாக இந்த பத்தாம் வீட்டில் பரிவர்த்தனை செய்யும் பொழுது இவ்வளவு நற்பலன்களை வழங்குவதற்காக இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள்ல காத்திருக்கிறது.
நீங்க துலா ராசி துலா லக்னத்துல பிறந்துட்டாலே இந்த அதிசார குரு பகவான் வந்து கிடைக்கக்கூடிய பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருமா அப்படின்னா வாய்ப்பு இல்லை ராசா, வாய்ப்பு இல்லை. எப்ப வாய்ப்பு வந்து உருவாகும்? உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகம் வழிவிட்டா மட்டும்தான் இது கிடைக்கும். அப்போ சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கும் பட்சத்தில் மேற்கூறிய சகல விதமான நற்பலன்களும் உங்கள் மீது மடை திறந்த வெள்ளமாய் பாயும் என்பதில் துளி கூட ஐயமே வைத்துக் கொள்ளாதீர்கள். சரியா? இப்போ பத்தாம் வீட்டுக்கு போவோமா? என்னென்ன கெடுபலன்கள் வரும்னு பார்ப்போமா? தசை நடத்தும் கிரகம் நன்மையானதாக யோகமானதாக இருந்து விடும் பட்சத்தில் இந்த பத்தாம் வீட்டு அடி வாங்குறது சுத்தமா உங்களுக்கு ஒரு பிரச்சனை மாதிரியே தெரியாது. நல்ல யோகமான தசை காலம் உங்க சுயஜாதகத்தில் நடந்துருந்துச்சுன்னா அதை பத்தி சிந்தனை கூட வராது உங்களுக்கு, ஒண்ணுமே தெரியாது, எறும்பு கடிச்ச மாதிரி கூட இருக்காது. ஆனால் தசை நடத்தும் கிரகம் சரியில்லை, ஏற்கனவே துன்பத்தை நீங்கள் அனுபவித்துக் கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் இந்த பத்தாம் இடம் விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இது யாராவது குழந்தைய வந்து தத்து எடுத்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய துன்பத்தை வந்து கொடுத்துரும். அது வந்து இந்த குழந்தை இல்லாமல் கர்ம குழந்தையா யாராவது தத்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி தத்து எடுத்து வச்சிருந்தீங்கன்னா அதுல வந்து பிரச்சனை வந்து வந்துடும். உயர் பதவி, மேற்பதவி, பட்டய பதவி, ஆளுமை மிக்க பதவி கிடைப்பதில் சிக்கல் உருவாகும், கவனம் தேவை. எவ்வளவோ முயற்சி பண்ணி ஒரு விஷயத்தை வந்து பண்றீங்க, சகல விதமான விஷயங்களிலும் ப்ரொமோட் பண்ணி ப்ரொமோட் பண்ணி ப்ரொமோட் பண்ணி வச்சிருக்கிறீங்க, மிகச்சிறந்த உன்னத பலன் அதனால் கிடைக்கணும். அப்போ அதற்குரிய ஊதியம், அதற்குரிய அந்த என்ன சொல்லுவாங்களே, அதனால வந்து விளையக்கூடிய ஒரு நன்மை, அதனால கிடைக்கக்கூடிய ஒரு வருமானம் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. எல்லாம் பண்ணேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு, பத்தாயிரம் ரூபாய் அதனால எனக்கு வர வேண்டியிருந்துச்சு. ஆனா பத்தாயிரம் ரூபாயும் சுத்தமா கிடைக்கல எனக்கு. இவ்வளவு கஷ்டப்பட்டேன், ரிசல்ட் என்ன? ஜீரோ. அந்த இடம் உச்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம். அப்போ அதற்குரிய வந்து ஒரு அந்த திராணி தெம்பு எல்லாம் இருந்தும் கூட அதுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்ற மாதிரி சகல விஷயங்களையும் நீங்க வந்து எடுத்துக்கணும். ஆன்மீகம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த இடம் பரதேசம், மிகச்சிறந்த ஆன்மீக ஒரு சிந்தனை வந்து கொடுக்கக்கூடிய இடம் அந்த இடம். ஏன்னா கர்ம கடன் அந்த இடத்துல இருக்கு, கர்மா அந்த இடத்துல வேலை செய்யும், கர்மஸ்தானம் அது. அப்படிங்கிற பட்சத்தில் அது சார்ந்த விஷயங்களிலும் துன்பத்தை தான் அருளும் தசாபுத்தி சரியில்லைன்னா அப்படிங்கிறத நீங்க வந்து ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கணும். அப்புறம் அந்த இடம் தொழில், ஒருத்தருடைய தொழில், அவன் என்ன செய்வான், அவன் எப்படி ஜீவனம் பண்ணுவான், அவன் எப்படி வயித்த கழுவுவான் அப்படின்னு சொல்ற இடம் அந்த இடம்.
அப்போ அது அது சார்ந்த தொழில் சார்ந்த விஷயங்கள்ல முடக்கம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தடை தாமதங்களை சந்திக்க நேரிடும் தமிழ் நெஞ்சங்களே. பத்தாம் இடம் என்ன? கர்மஸ்தானம். அப்படிங்கிற பட்சத்துல தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருத்தல் வேண்டும். தொழிலில் வந்து அந்த இறக்கத்தை வந்து கண்கூடா பார்ப்பீங்க, தசா புத்தி சரியில்லைனா அப்படிங்கிறத வந்து நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். ஆக இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி இந்த விஷயத்துலேருந்து வெளியே வரணும் அப்படின்னா தட்சிணாமூர்த்தி முன்னாடி மண்டி போட்டு வணங்கினீங்கன்னா உங்களுக்கு சுபிட்சம் உண்டாகும். அவரால் வரக்கூடிய தொல்லைகள் வந்து உங்களுக்கு குறையும். சிவனாலயத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தி முன்னாடி மண்டி போட்டு வணங்கணும். அதே மாதிரி இந்த பத்தாம் இடம் சார்ந்த காரகங்கள்ல வந்து உங்களுக்கு வந்து முழுமையாக சொல்லியிருக்கேன். அப்போ அந்த தொழில் அடி வாங்கும், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவோட வருமானத்தில் வந்து தடைகள் வந்து உருவாகும். அப்பாவால் அவருடைய குடும்பம்னா உங்களுக்கு நீங்கள் ஒன்றா இருந்தீங்கன்னா அதுலேயும் அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடும்பம் அந்த அப்பாவால் வந்து சில பிரச்சனைகள் வந்து குடும்பத்தில் வந்து உருவாகும். அப்பாவால் வந்து குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் வந்து அதிகமாகும். இது எல்லாமே அதுக்குள்ளே குறிக்காட்டும். கவனமாக இருக்கணும். அப்பா சார்ந்த ஆக்டிவிட்டீஸையும் வந்து ரொம்ப கவனமாக, குடும்பம் சார்ந்து அவருடைய குடும்பம் சார்ந்து உங்க நீங்கள் தானே, அப்போ அதுலேயும் வந்து கவனமாக இருங்க. சொன்னால் இன்னும் சொல்லிகிட்டே போகலாம், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அப்போது இந்த குரு பகவானை சேவிச்சிங்கன்னா அந்த பத்தாம் இடம் வந்து ஸ்ட்ராங் ஆகும், துன்பத்திலிருந்து விடுபடலாம். அப்படியே சனி பகவானுக்கு ஒரு எள்ளெண்ணெயில தீபம் போட்டீங்கன்னா யார் எங்கே பயிற்சியானா என்னங்க, எந்த கவலையும் உங்களுக்கு இல்லாமல் அந்த சனி பகவான் பார்த்துக்குவார் உங்களை. அந்த மாதிரி சனி பகவானுக்கு வேலை எள்ளெண்ணெயில தீபம் போட்டு வணங்கிட்டு வந்தீங்கன்னா எந்த கிரகம் பெயர்ச்சியானாலும் சரி, தசை நடத்தினாலும் சரி, உங்களுக்கு மிகப்பெரிய தெம்பு பலம் வந்து கொடுத்துரும். உங்களை வீழ்த்துவதற்கு இன்னொருவர் பிறந்துதான் வர வேண்டும் தமிழஞ்சங்களே. அன்பு தமிழஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.